Hello friends, welcome to Countertop Classics. இது வந்து எங்கள் வீட்டுடைய என்ட்ரன்ஸு. ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதனால் இந்த சைடு ஒன்றும் அந்த சைடு ஒன்றும் வந்து இது வந்து பேக் சைடு. ரெண்டு சைடுமே மாக்கோலம் தான் போடுவேன். இப்போ வந்து மணி பிளான்ட்டு, மஞ்சள் கொம்பு, ஆலோவேரா, துளசி செடி இதெல்லாம் இங்கே இருக்குது. எப்போவுமே டெய்லி ஃப்ரைடே டியூஸ்டே மட்டும் மார்னிங்கும் மற்ற நாட்களில் வந்து ஈவினிங் மட்டும் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். விநாயகர் வெளியே வச்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் பிரசாதங்கள் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து சிறுபருப்பு. இது ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போது 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி அப்படின்னு சொல்லிவிட்டு 3 இது பாசி பருப்புக்கு வந்து ஒரு டம்ளர் அப்படின்னு 4 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறேன். அது ப்ரெஷர் வர்றதுக்குள்ளே நம்ம எள் வந்து அரை கப்பு எடுத்துருக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வர வரையிலும் வறுத்துக்கலாம். சித்திரை தமிழ் வருட பிறப்பு அப்படின்னாலே எள்ளுருண்டை தான் நம்ம சித்ராபுத்திரனுக்கு வந்து வச்சு படைக்கிறது வழக்கம். இப்போ எள் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அதே கடாயில் வந்து வேர்க்கடலை நிலக்கடலையும் வறுத்துக்கலாம். 1:2ங்கிற ரேஷியோவில் எடுத்துருக்கிறேன் நான். ஒரு கப்பு வந்து வேர்க்கடலைன்னா அரை கப்பு எள். நான் 1.25 கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்து வறுத்துட்ருக்கிறேன். இப்போ நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையும் எள்ளையும் ரெண்டும் ஒன்றா போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சோம்னா அந்த வேர்க்கடலை எள்ளுலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு பல்சில் வச்சு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன். அந்த வெல்லத்தை போட்டு பல்சுலேயே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து கையில் பிடிச்சு பார்த்தோம்னா உருண்டை வந்துச்சுன்னா விட்டுடலாம், இல்லாட்டி இன்னொரு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், உருண்டை வந்து நல்லா சூட்லேயே வருது. இப்போ வந்து நம்ம இது வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து உருண்டைகள் வந்து நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சித்திரை கனி அப்படின்னால கனிகளும் இந்த எள்ளுருண்டை தான் ஸ்பெஷல் பிரசாதமாக நம்ம வைப்போம். சர்க்கரை பொங்கல் எள்ளுருண்டை வந்து கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாலாம். அதனால் எள்ளுருண்டை வந்து எப்போவுமே எவ்ரி இயரும் நான் சித்ரா பௌர்ணமி அல்லது சித்திரை 1க்கு வந்து செஞ்சுருவேன். சித்ரா பௌர்ணமிக்கு சர்க்கரை பொங்கலும் சித்திரை 1க்கு வந்து எள்ளுருண்டை கண்டிப்பாக செஞ்சு படைப்போம். இப்போ வந்து எல்லா மாவும் இதே மாதிரி செஞ்சுருக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, விசில் வந்துருச்சு. நம்ம அதுக்கு வந்து முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிக்கலாம். ரைஸ் வந்து பழைய அரிசி, எங்கள் தோட்டத்துலேருந்து வந்த பச்சரிசி, அதனால் ரொம்ப தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிருக்கலாம். இப்போ வந்து வெல்லம் துருவி வச்சுக்கிற மண்டை வெல்லம் அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏலக்காய் தூள் வந்து சர்க்கரை போட்டு அடித்து வச்சுக்கிறேன். அது 1.25 ஸ்பூன் வந்து சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நெய் வந்து ஊற்றி விட்டுட்டு நெய் நல்லா சூடாகிறதுக்குள்ளே பொங்கல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா சர்க்கரையும் நல்லா கலந்துருச்சு பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி லூஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து இதில் கொட்டிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து வந்து நம்ம திராட்சையை சேர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ திராட்சை வந்து கருப்பு திராட்சை தான் இருந்துச்சு, அதனால் அதையே போட்டுக்கலான்ட்டு. திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வர்ற வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நெய்யிலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பொன்னிறமாக இருக்கணும் முந்திரி, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கல் எடுத்து கொட்டிக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் ஊர்லேருந்து பாப்பா வந்திருக்கிறான், லீவ் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவள் வந்து சித்திரை மாதம்தான் பிறந்திருக்கிறா. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்குறான். சிஸ்டரே எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பிட்டாங்க. எப்படி பெல்லெல்லாம் அடிச்சுட்டு கும்பிட்றான், நல்லா பழக்கி விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிட்டு உப்பு விளக்கு, அரிசி பச்சரிசியும் உப்பும் போட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன். எப்பவும் போல் காமாட்சி விளக்கு, மேலே 2 அகல் விளக்கு வச்சுக்கிறேன். கீழே வந்து உப்பு, துவரப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மஞ்சள், சந்தனம், பால், சர்க்கரை, எள்ளுருண்டை, சர்க்கரை பொங்கல் வச்சாச்சு. ஃப்ரூட்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் விருப்பமோ அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம். ஆனால் இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா மா, பலா, வாழை தான் முக்கியமாக வாங்கணும். இப்போ வந்து கொஞ்சம் கோல்டு காயின்ஸும் செயின், கரன்சி, காசெல்லாம் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். மா, பலா, வாழை இந்த மூணே மூணு பழங்கள் மட்டும் வச்சாலே போதும். டெய்லி கனி 4:30க்கு வந்து எழுந்திரிச்சு இந்த கண்ணாடியில் பழங்கள் தெரியிற மாதிரி வச்சு அந்த கண்ணாடியில் தான் பார்த்து கும்பிடணும். இப்போ பாருங்கள், இந்த செயின் போட்டு விட்டுருக்குறேன்.
இந்த 2024 குரோதி வருடத்தில் எல்லாரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிரசாதங்கள் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.